நம் குருநாதர் காட்டிய அந்த அருள் வழியில் நம்முடைய தியானத்தின் நோக்கமே ஆறாவது அறிவு கொண்ட நாம், ஆறாவது நிலையில் இருக்கக்கூடிய நாம், நம்மை அறியாது வரக்கூடிய எத்தகைய உணர்வாக இருந்தாலும் மகரிஷியின் உணர்வு கொண்டு அதை மாற்றியமைக்கும் திறனாக, சிருஷ்டிக்கும் நிலையாக ஆறாவது அறிவை ஏழாவதாக நாம் ஒளியாக ஆக்க வேண்டும். ஏழாவதிலிருந்து எட்டாவதாக, எட்டாவது என்றால் இந்த உடலுக்குள் 8 கோளின் சக்தி கொண்டுதான் உருப்பெற்றுள்ளது. ஆக புறத்திலும் இந்த 8 கோளுடைய நிலைகள் தான் இயக்க சக்தியாக இருக்கின்றது. சிருஷ்டிக்கும் நிலையாக ஏழாவது நிலை பெற்று அதன் வழி இந்த உடலுக்குள் விளைந்த உணர்வுகள் அதனதன் உணர்ச்சிகளை தூண்டி அதனதன் உணர்வுகள் நமக்குள் விளையாத வண்ணமும், அதே சமயத்தில் புறத்திலிருந்து வரக்கூடிய எத்தகைய நிலையில் நம் மீது வந்து மோதினாலும் அந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் ஆறாவது நிலை எப்படி ஏழாவதாக ஒளியாக சிருஷ்டிக்கும் நிலையாக பிரம்மாவை சிறைப்பிடித்தான் என்ற நிலையில் செயல்படுத்தினமோ அதை போன்று திரும்ப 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 திரும்ப. அதனால் நம் குரு நமக்கு உபதேசிப்பது அனைத்துமே அருள் வாக்குகள் தான். குருநாதரை நாம் சந்தித்து அவரிடம் நேரடியாக ஆசி பெற்று வாக்குகள் வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது குருவை சந்திக்கவில்லை அவருடைய உபதேச கருத்துக்களை பதிவாக்கினாலும் சரி, அது அனைத்துமே அருள் வாக்குகள் தான். மெய்ஞானிகளுடைய ஆற்றல் மிக்க சக்திகளைத்தான் வித்துகளாக நமக்குள் பதிவு செய்கின்றார். அந்த பதிவு செய்த அந்த ஆற்றல்களை நாம் இந்த தியானத்தின் வளர்ச்சியில் சிறுக சிறுக எப்படி ஏழாவதாக அது ஒளியாக மாற்றிய நிலையாக பயிற்சி பெற்று மாற்றி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அதில் வென்று வந்தோமோ அந்த வென்று வந்த உணர்வுகளை, மாற்றியமைத்த உணர்வுகளை மீண்டும் மீண்டும் நினைவு கொண்டு வர வேண்டும். அதைத்தான் நம் உயிரை பற்றிய பாடலில் நான் இல்லை நீ இல்லா இவ்வுலகில் எல்லா நினைவையும் பெற்றிடவே எனக்கருள் செய்வாய் ஈஸ்வரா. இங்கே எல்லா நினைவு என்று சொல்லும் பொழுது இந்த உயிரணு விண்ணிலிருந்து புவியினுடைய ஈர்ப்பிற்குள் சந்தர்ப்பவசத்தால் அது சிக்கப்பட்டு பல கோடி தாவர இனங்களுடைய சத்துக்களை நுகர்ந்து நுகர்ந்து உடல் பெற்று ஒவ்வொரு சரீரத்திலும் எத்தனையோ இன்னல்களை, துன்பங்களை, வேதனைகளை சந்தித்து சந்தித்து அதிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டும், விடுபட வேண்டும் என்று இப்படி ஒவ்வொரு சரீரத்திலும் விடுபடக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த உணர்வுகளை இந்த உயிரால் அது உருவாக்கப்பட்டு உடல்கள் பிரிந்தாலும் அந்த விடுபட வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட உணர்வுகள் உயிரால் உருவாக்கப்பட்டு பரிணாம வளர்ச்சியாக அந்த அத்தனை சரீரங்களிலும் எப்படி நாம் விடுபட்டு இந்த மனிதனாக நாம் உயர்ந்த படைப்பாக வளர்ந்து வந்திருக்கின்றோமோ அந்த தீமையிலிருந்து விடுபட்டு, துன்பத்திலிருந்து விடுபட்டு, நரக வேதனையிலிருந்து விடுபட்டு அதிலிருந்தெல்லாம் அந்த மீட்டிடும் சக்தியாக உயிரால் உருவாக்கப்பட்ட அந்த உணர்வுகள் அத்தனையும், அதான் எல்லா நினைவையும் பெற்றிடவே எனக்கருள் செய்வாய் ஈஸ்வரா. அதே போன்றுதான் பல கோடி சரீரங்களில் நாம் வளர்ச்சி பெற்று மனிதனாக வந்த நிலையும், இந்த மனித வாழ்க்கையில் நாம் குரு உணர்வுகளை பதிவாக்கி இந்த தியானத்தை கடைபிடித்து இந்த தியானத்தின் மூலமாக நாம் நமக்குள் தீமைகளை அகற்றிய உணர்வுகளை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் மீண்டும் மீண்டும் அதை நினைவுக்கு கொண்டு வந்து, அதனால்தான் குரு அடிக்கடி நமக்கு சொல்வது, இதற்கு முன் வந்த தீமைகளை நாம் எப்படி நீக்கினோமோ அதிலிருந்து விடுபட்டு மகிழ்ந்த உணர்வு எவ்வாறு பெற்றோமோ அதையே மீண்டும் மீண்டும் நாம் நினைவு கொண்டு வந்து இதையெல்லாம் மாற்றினோம், ஆகையினால் இனி வருவதையும் மாற்றிக்கொள்ள முடியும் என்று நம்மை நாம் நம்பி அந்த வழியிலேதான் நாம் இந்த தியானத்தின் மூலமாக மகிழ்ச்சி உணர்வை நாம் பெருக்க முடியுமே தவிர, பெருக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர, எத்தனையோ கஷ்டங்களை நான் தாண்டி வந்தேன், மீண்டும் இப்பொழுது எனக்கு கஷ்டம் வந்து விட்டதே, அல்லது எனக்கு துன்பம் வந்துவிட்டதே, அல்லது எனக்கு நோய் வந்துவிட்டதே என்று அந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் நோயையும் எண்ணாதபடி, அதான் எட்டாவது நிலை என்று சொல்வது. மீண்டும் மீண்டும் இத்தகைய நிலைகள் வந்தாலும் அதான் எட்டு திசை, எட்டு திசையிலிருந்து வரக்கூடிய உணர்வுகளை நாம் இந்த மகரிஷிகள் உணர்வுகளையும் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளையும் சப்தரிஷி மண்டல உணர்வுகளையும் நமக்குள் கலந்து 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 அதை கலக்கக்கூடிய சந்தர்ப்பமாக குரு கொடுத்த வாக்கினை எடுத்து 7இலிருந்து 8வதாக நாம் எந்த திசையிலிருந்தும் எப்படி வந்தாலும், இன்னும் ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், பெரிதொரு உணர்வு, அதாவது பெரிதொரு உணர்வு என்றால் அது மற்ற மனிதர்களாக இருக்கலாம் அல்லது எந்த செயலாகவும் இருக்கலாம். அது வந்து நம்மை நம்முடைய உணர்ச்சிகளை தூண்டி நம்மை உணர்ச்சி வசப்பட செய்து விடாதபடி அதை நாம் பார்த்த மாத்திரத்திலேயே அல்லது கேள்விப்பட்ட மாத்திரத்திலேயே அந்த உணர்வு நம்மை இயக்க விடாதபடி, அந்த உணர்ச்சி வச நாம் படாதபடி அந்த மகரிஷியின் உணர்வு கொண்டு அதை மாற்றி அமைக்கக்கூடிய திறனும், அதே போன்றுதான் இந்த உடலை விட்டு நாம் நம் உயிரான்மா பிரியும் நேரம் பிரிதொரு மனிதனுடைய, அதாவது அவர் உடலோடு இருப்பவருடைய அவருடைய ஈர்ப்பிற்குள் அவருடைய இழுவைக்குள் நாம் சிக்காதபடி, எந்த ஆன்மாவும் தன்னை கவராதபடி தான் 8 திசை என்று சொல்வது, 8 கோள்கள் என்று சொல்வது. இந்த உடலுக்குள்ளும் 8, வெளியிலேயும் 8. எதனுடைய ஈர்ப்பிலும் நாம் சிக்காதபடி, எந்த உணர்வும் நம்மை இயக்காதபடி நாம் 7வது நிலை பெற்றதை அந்த மகரிஷி உணர்வை மீண்டும் மீண்டும் கலந்து கலந்து நமக்குள் உருவாக்கி அந்த ஆற்றலை நாம் பெறும் பொழுது 8வது நிலை பெறுகின்றோம். இந்த 8வது நிலையிலிருந்து புறத்திலும் சரி அகத்திற்குள்ளும் சரி வரக்கூடிய அனைத்துமே ஒளியின் தன்மையாக நமக்குள் படைக்கும் சக்தியாக உருவாக்கி அதை அனைத்துமே இந்த உடலிலிருந்து விளையச் செய்து உயிரோடு அது அனைத்துமே ஒன்றப்படும் பொழுது 9வது நிலை அது ஒளியின் உணர்வாக இந்த உடலிலே விளைந்த உணர்வுகள் ஒளியின் உணர்வாக உயிரோடு ஒன்றுகிறது. 9வது நிலை உயிரோடு ஒன்றி உணர்வை ஒளியாக்கப்படும் பொழுது அந்த ஒளியின் உணர்வுகளை நமக்குள் மீண்டும் மீண்டும் வளர்த்து பேரருள் பேரொளியாக மாற்றி இந்த உடலை விட்டு நாம் வெளியிலே செல்லப்படும் பொழுது தசமி 10வது நிலை. அது அந்த 10வது நிலை கல்கி என்ற நிலையை அடைவதற்குத்தான் நாம் இந்த தியானமே மேற்கொள்ளுகின்றோம். அந்த உணர்வோடு குரு நமக்குள் பதிவு செய்ததை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நினைவு கொண்டு வந்து குருநாதர் இங்கே துருவ நட்சத்திரத்தையும் மகரிஷிகளையும் சப்தரிஷி மண்டலங்களை எண்ணும் பொழுது எம்முடைய உபதேச கருத்துக்களை நினைவு கொண்டு வந்து அதனுடன் இணைத்து உங்களுடைய நினைவு துருவ நட்சத்திரத்தின்பாலும் சப்தரிஷி மண்டலங்களின்பாலும் மகரிஷிகளின்பாலும் சென்றாலும் யாம் உங்களுக்குள் பதிவு செய்த அந்த வித்திற்கு நீங்கள் நீரை ஊற்றுகிறீர்கள், உரமான சத்தை ஏற்றி கொடுக்கின்றீர்கள் என்பது அர்த்தமாகின்றது. ஆக வெறுமன நாம் வெறும் சொல்லாக குரு அருள் பெற வேண்டும், குருவின் துணையால் பெற வேண்டும் என்று நாம் சொல்லாக இல்லாதபடி அவர் நமக்குள் பதிவு செய்ததை, என்னால் அவர் உணர்வோடுதான் நாம் இதை எடுக்க முடியும்.
குரு இல்லாத வித்தை வித்தையாகாது. குரு இல்லாது எதுவுமே முழுமை பெற முடியாது. அது ஒரு முறை கேட்டுவிட்டோம், இருமுறை கேட்டோம் என்று அது சாதாரணமாக உபதேச கருத்துக்களை எண்ணாதபடி மீண்டும் மீண்டும் அதை படித்து அல்லது அவருடைய உபதேச கருத்துக்களை நாம் கேட்டு செவிவழி கேட்டு, சப்த ரிஷி என்றால் ஒளி ஒளி. இப்பொழுது எட்டாவது நிலை என்று சொல்லும் பொழுதே பிரிதோருடைய உணர்வுகள் தான் அது செவிவழி நாம் கேட்டு ஒளியாக கேட்டாலும் சரி, உயிரிலே மோதி ஒளியாக தோன்றினாலும் சரி, அந்த ஒளி நம்மை இயக்காதபடிதான் சப்த ரிஷி என்றால் நாதத்தை தன்னுள் அடக்கியவன், அதை ஒளியாக மாற்றி, அதாவது வெளிச்சமாக அதை மாற்றிக்கொண்டவன், இருள் சூழாதபடி, அந்த உணர்வின் ஈர்ப்பிற்குள் சிக்காதபடி. ஏனென்றால் மனித உணர்வுக்குள் விளைந்த உணர்வுகளும் சரி, இந்த பூமிக்குள் விளைந்த உணர்வு அனைத்துமே இருள் சூழக்கூடியதுதான், மீண்டும் இருளான உடல்களுக்கு அழைத்து செல்லக்கூடிய நிலைதான். இதையெல்லாம் அடக்கி இந்த உணர்வே தன்னை இயக்காதபடி, அந்த இருளான நிலைகளுக்கு அது சென்று விடாதபடி அந்த ஒளியையே ஒளியாக, தான் ஒளி ஒளி சரீரம் என்று சொல்வது. எந்த ஒளியும் தன்னை இயக்காதபடி அந்த ஒளியையே ஒளியாக மாற்றிடும் சிருஷ்டிக்கக்கூடிய சக்தியாக அப்படி பெற்றவர்கள் தான் இன்று 10வது நிலை அடைந்து துருவ நட்சத்திரமாகவும் சப்தரிஷி மண்டலங்களாகவும் இருக்கின்றார்கள். அந்த ஆற்றல்கள், அதை பெறக்கூடிய தகுதி, அதை பெற வேண்டிய முறைகள் அனைத்துமே குருவினுடைய உபதேச கருத்துக்களிலே அவர் வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஒளிகளிலே உண்டு. ஏனென்றால் அது நம் செவிகளிலே படும் பொழுது ஒளியாக நமக்கு தெரிந்தாலும் அந்த ஒளிக்குள் தான் அந்த ஒளி பேரருள் பேரொளி உண்டு. அது குருவின் உபதேச கருத்துக்கள் அனைத்துமே அது பேரருள் பேரொளியாக நாம் அதை பற்றுடன் பற்றி அதன் துணை கொண்டு அந்த உணர்வோடு அந்த நினைவோடு அந்த குருவோடு இணைந்து அந்த துருவ நட்சத்திரத்தின்பால் நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எப்படி 6, 7, 8, 9, 10 என்று வரிசைப்படி சொன்னார்களோ அதே நிலையில் நாம் இந்த சந்தர்ப்பங்களில் நம் மீது மோதும் அத்தனை உணர்வுகளிலும் அல்லது நாம் சுவாசிக்கும் அத்தனை நிலைகளிலும் 8 திசை என்று சொல்வது போன்று 8 திக்கிலிருந்து வரக்கூடிய எதுவாக இருந்தாலும் அது அனைத்துமே குருவின் அருள் உணர்வோடு அந்த உணர்வுகளை அவர் கொடுத்த உபதேச கருத்துக்கள் மூலமாக மகரிஷி உணர்வுகளை துருவ நட்சத்திரத்தினுள் கலந்து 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 அதை கலக்கக்கூடிய சந்தர்ப்பமாகவே நாம் உருவாக்கி வருதல் வேண்டும்.
அதனால்தான் நாம் குருவின் துணையால் அகத்தியமா மகரிஷிகளின் அருள் சக்தியை பெறுவோம். குருவின் துணையால் துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியை பெறுவோம். குருவின் துணையால் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பெறுவோம். குருவின் துணையால் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருள் பேரொளியை பெறுவோம். குருவின் துணையால் நம் உணர்வுகள் அனைத்தையும் புனிதம் பெறச் செய்வோம். குருவின் துணையால் விண்ணின் ஒளியை அடைவோம் என்று இதை சொல்வதனுடைய நோக்கமே அந்த உணர்வாக அவர் துணை கொண்டு அவர் துணையுடனே நாம் அதை பெற்று அதன் வழிகளிலே தான் நாம் இதை முழுமை பெற முடியும். அப்படி முழுமை பெற வேண்டும் என்பதை குரு காட்டிய அருள் வழியாக குரு பலமாக என நமது ஞானகுரு அடிக்கடி சொல்லப்படும் பொழுது மெய்ஞானத்தினுடைய தத்துவத்தை உங்களுக்குள் உபதேசிக்கின்றேன், உங்களுக்கு உணர்த்துகிறேன் என்றால் நான் படிக்காதவன். ஆனால் குரு எனக்குள் பதிவு செய்ததை அவர் மிக மிக சக்தி வாய்ந்த ஆற்றல்களை எனக்குள் அது பதிவு செய்தாலும் அதையெல்லாம் கவரக்கூடிய நுகரக்கூடிய எனக்குள் வளர்த்து கொள்ள அந்த தகுதியை அதையெல்லாம் ஜீரணிக்கக்கூடிய சக்தியாக என் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களை ஒளியாக மாற்றுவதற்காக அந்த குரு பலம், அந்த குரு பலத்தால் தான் அதை நான் எனக்குள் அதை ஜீரணிக்கக்கூடிய சக்தி என்றால் மகரிஷிகள் ஞானிகளுடைய ஆற்றல் என்பது மிக மிக சக்தி வாய்ந்தது. சாதாரண மனிதனால் அதை எடுத்து அந்த உடலை விளைய வைக்க வேண்டும் என்றால் அதற்கு சரியான குரு அந்த துணை வேண்டும். அது இது குரு வந்து நமக்கு செய்து கொடுப்பதல்ல. குரு கொடுத்த வித்தை குரு நமக்குள் பதிவு செய்ததை மீண்டும் மீண்டும் நாம் ஈர்க்க வேண்டும். அதனால்தான் உபதேசங்களிலே கொடுக்கப்படும் பொழுது காந்த சக்தி, இந்த காந்த சக்தி என்பது மிகவும் முக்கியமானது. என்றால் காந்த சக்தி என்றால் அதற்காக என்னமோ ஏதோ என்று நினைக்க வேண்டியதில்லை. இந்த காந்த சக்திக்கு குருநாதர் எத்தனையோ உதாரணங்களை சொல்லி இருக்கின்றார்கள். நாம் ஆரம்பத்திலே பாடல்களையோ மற்ற நிலைகளையோ கேட்பதற்கு ஒரு டேப்பின் மூலமாக நாம் பதிவு செய்து அதிலே நாம் மீண்டும் அதை சுழலை செய்து அதை கேட்டோம். ஆக அந்த டேப்பிலே அதை பதிவு செய்கின்றோம், அந்த நாடாக்களிலே பதிவு செய்கிறோம் என்றால் எதை ஒளியாக அதிலே பதிவாக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அதற்குண்டான அந்த காந்த சக்தி, அந்த காந்த புலன் இருந்தால்தான் அந்த டேப்பின் மூலமாக அந்த கேசட்டிலே பதிவாகும். அத்தகைய சக்தி, அந்த திறன் இல்லை என்றால் அதிலே பதிவாகாது. அதை போன்றுதான் நமக்கு அந்த காந்த புலனும் வேண்டும், காந்த சக்தியும் வேண்டும். காந்த புலன் என்று சொன்னால் குரு சொன்ன நினைவை நாம் கண்ணின் நினைவு, உயிரோடு ஒன்றிய நினைவு என்று சொல்லக்கூடிய நிலையில் எங்கே செலுத்த வேண்டும் என்று சொல்கின்றார். நம் புலனறிவை அங்கே செலுத்த வேண்டும். காந்த சக்தி என்றால் அதை பெற வேண்டும் என்ற ஏக்கம் இருக்க வேண்டும். அதை இழுத்து நாம் கூர்மையாக கொண்டு வர வேண்டும்.
இன்னும் உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், நாம் வீட்டிலே வளர்க்கக்கூடிய நாயோ பூனையோ மற்ற மிருகங்களோ அவைகளுக்குள்ளும் இந்த காந்த புலனும் உண்டு, காந்த சக்தியும் உண்டு. அதனால்தான் நாம் அதை நம் வீட்டிலே வளர்க்கக்கூடிய நாயை நாமே ஒரு பெயரிட்டு இப்படி வா, இங்கே உட்காரு, இதை சாப்பிடு என்று நாம் இந்த பாஷைகளிலே நமக்கு தெரிந்த பாஷையிலே சொன்னாலும் அந்த ஒளியை அது கண்ணிலே உற்று பார்க்கின்றது, செவிகளிலே படுகின்றது. அதற்குள் இருக்கக்கூடிய காந்த புலன் அதை கவரை செய்து நாம் எதை பதிவு செய்தோமோ, எப்படி டேப்பிலே பதிவு செய்த நாடாக்களை மீண்டும் சுழலச் செய்யும் பொழுது நாம் பதிவு செய்த அந்த அறிவில்லாத அந்த இயந்திரம் எப்படி ஒளி ஒளியாக வெளிப்படுத்துகின்றதோ, இதை போன்றுதான் அந்த உயிரினங்களிலும் இத்தகைய காந்தப்புலன் அது ஈர்க்கும் ஆற்றலும் பதிவு செய்யக்கூடிய நிலையில் இருப்பதால் நாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒளியை அது கவர்ந்து நாம் சொல்லுக்கு அது கட்டுப்பட்டு இயங்குகின்றது. இதே போன்றுதான் இந்த பூமி, இந்த பூமிக்குள்ளும் அந்த காந்த சக்தி இருப்பதனால் தான் பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ற நிலையில் சூரியனிலிருந்து வரக்கூடிய பேராற்றல்களையும் தன்னுடைய சுழற்சியால் அதில் உருவாகும் காந்த புலனால் அந்த அலைகளோடு மோதி அதை இழுத்து கவர்ந்து அந்த சகல சக்திகளையுமே நம் பூமி துருவத்தின் வழியாக ஈர்த்து கவர்ந்து அந்த காந்தத்தால் அந்த மின் கதிர்களை, மின் ஆற்றலை, அந்த நுண்ணிய நிலைகளை இழுத்து அதற்குள் சூடாகி பூமியின் நடு மையம் அதை கொண்டு சென்று, ஆனால் அதற்கும் இந்த காந்த புலனறிவுதான், அந்த காந்த சக்தியின் துணை கொண்டுதான் இந்த பூமியும் சுழல்கின்றது. அதற்கு வேண்டிய இயக்க சக்தியும் அது அந்த காந்த சக்தியால் தான் கவர்கின்றது. இந்த விஞ்ஞான அறிவு கொண்டு கம்ப்யூட்டரில் பதிவு செய்யக்கூடிய எத்தகைய நுண்ணிய கருவிகளை எடுத்துக்கொண்டாலும் அவைகளிலும் இதே காந்த புலனும் இதே காந்த சக்தியின் துணை கொண்டுதான் இந்த பூமியிலிருந்து எட்டா தொலை தூரத்திற்கும் இதன் துணை கொண்டுதான் அவர்கள் இயக்குகின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய நிலைகளை இங்கே கவர்கின்றார்கள், அறிகின்றார்கள். அங்கேயும் இந்த காந்த புலன் உண்டு, காந்த சக்தி உண்டு. இன்னும் குரு நமக்கு இந்த காந்த சக்தியை பற்றி தெளிவாக உணர்த்த, வீட்டிலே வளர்க்கக்கூடிய அதாவது பூச்செடிகளோ மற்ற செடிகளையோ உங்கள் வீட்டிலே சண்டையிட்டு அல்லது வேதனையான உணர்வுகளோடு அதற்கு நீரை ஊற்றி பாருங்கள், அந்த செடி தன்னுடைய வளர்ச்சி குன்றிவிடும், பட்டு போய்விடும் என்று சொல்லுகின்றார். அதே போன்று விவசாயம் செய்பவர்கள், அதாவது வருடந்தோறும் விவசாயம் செய்யக்கூடியவர்கள், அவர்கள் வயலிலே நெல்லையோ அல்லது சோளத்தையோ இதுபோன்று தானியங்கள் அவர்கள் விதைத்து அது வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கும் நேரத்திலே அந்த நெல் மணிகள் அல்லது எந்த பயிரை அவர்கள் வளர்த்தார்களோ அந்த மணிகளிலே அதிலே முதல்ல பூ பூத்து அதிலே அந்த மணிகள் உருவாகும் பொழுது அதற்குள் பாலாக உருவாகும். அந்த பால் தான் உறைந்து அரிசியாக நெல் மணியாக அங்கே உள்ளே உருவாகின்றது. ஆனால் இத்தகைய விவசாயம் செய்யக்கூடிய இந்த விவசாயி தன்னுடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே சிக்கலான நிலைகள் கடும் வேதனைக்குள்ளாகி அந்த வேதனையின் உணர்வுகளையே தனக்குள் அவரால் அதிலிருந்து மீள விடாதபடி மீள முடியாதபடி அந்த வேதனைப்படும் உணர்வுகளை கண்ணிலேயும் தன் உடலிலேயும் இந்த அலைகளை அது மீண்டும் மீண்டும் சுழலச் செய்து அவர் விவசாயம் செய்த அந்த நெல் பயிரை அவர் அந்த உணர்வோடு உற்று நோக்கினால் இவர் தனக்குள் எப்படி அந்த இருள் சூழச் செய்யும் நிலையாக அந்த விஷம் கொண்ட உணர்வுகளை நுகர்ந்து அவர் எப்படி அதில் சிக்கி தவிக்கின்றாரோ, அவர் எப்படி அந்த இருள் சூழ்ந்த நிலைகளுக்கு அதை அழைத்துச் செல்கின்றதோ, இந்த தன்னை போன்று அறிவு வளர்ச்சி அந்த செடிகளுக்கு அந்த நெல் பயிர்களுக்கு இல்லை என்றாலும் உற்று பார்க்கக்கூடிய உணர்வுகள் அந்த செடிகளுடைய காந்தப்புலனால் அது கவரப்பட்டு நுகரப்பட்டு அந்த நெல் மணிகள் அதில் உருவாகும் பொழுது அந்த முகப்புகளிலே இவருக்குள் கருக்கிய இதே நினைவு இதே உணர்வு அந்த அரிசியையும் கருக்க செய்து அந்த நெல்கள் மணிகள் விளைந்தாலும் அறுவடை செய்து அந்த நெல்களை அரிசிகளாக எடுத்து பார்க்கப்படும் பொழுது நிறைய அரிசிகளிலே அந்த நுனிகளிலே இதை போன்ற கருப்பு நிலைகள் இருப்பதை பார்க்கலாம். சில அரிசிகள் கருப்பாகவே மாறி இருப்பதையும் காணலாம். என்னால் குருநாதர் இதையெல்லாம் காந்தப்புலனிற்கு அவர் சொல்லக்கூடிய விளக்கங்கள். ஆகவே எல்லாவற்றிலுமே இந்த காந்த சக்தி உண்டு. நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களிலும் உண்டு, நம் உயிரிலும் உண்டு. இந்த காந்த புலன் கொண்டு எதை நாம் இழுத்து கவர்கின்றோமோ அல்லது எப்படி அந்த செடி கொடிகள் அதனுடைய ஆற்றலை அதற்குண்டான சத்தை அதை இழுத்து கவர்ந்தாலும் தன்னை காட்டிலும் வலுகொண்ட வீரிய சக்தி கொண்ட மனிதன் அவன் வெளிப்படுத்தக்கூடிய இந்த விஷமான உணர்வுகள் தாக்கப்படும் பொழுது அந்த காந்த புலனால் அதை எப்படி கவர்ந்து நெல் மணிகளை கருக்கச் செய்கின்றதோ இதை போன்றுதான் நாம் இந்த மனித சரீரத்தில் பல கோடி சரீரங்களை வளர்ச்சி பெற்று வந்த நிலையில் இந்த வாழ்க்கையில் 6வது நிலையிலிருந்து 10வது நிலை பெறக்கூடிய தகுதி பெற்ற இந்த சரீரத்தில் நம்முடைய சந்தர்ப்பம், நம்முடைய புலனறிவு, நாம் போக வேண்டிய பாதையை விடுத்துவிட்டு இடையூறுகள், துன்பங்கள், இன்னல்கள் குறுக்கே வரும் சமயத்திலே அதன்பால் ஈர்க்கப்பட்டு விட்டோம் அல்லது அதிலே நாம் நினைவை செலுத்தி விட்டோம் என்றால் நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் அதனுடைய காந்த சக்தியால் அது கவரப்பட்டு நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுடைய முகப்புகள், அந்த அரிசியினுடைய முகப்புகள் எப்படி அந்த கருப்பாக மாறுகின்றது, நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களிலும் இந்த முகப்புகள் மாறிவிடுகின்றது. இந்த முகப்பு மாறிவிட்டால் நம்முடைய நல்ல குணங்கள் அது மூடி மறைக்கப்படுகின்றது, வலு இழக்கப்படுகின்றது. அதனால் நல்லதை எண்ண முடியாதபடி, சிந்திக்க முடியாதபடி, அந்த நல்லதுக்கு வலு இல்லாதபடி செயல் இழந்து விடுகின்றது. அதனால்தான் நமது குரு இந்த காந்த சக்தியை பற்றி இவ்வளவு பதிவுகளை கொடுத்து ஒரு ஒன்றும் அறியாத ஐந்தறிவு கொண்ட மிருக இனங்கள் மனிதனுடைய உணர்வை கவர்ந்து அதற்கு கட்டுப்பட்டு இயங்குவது போன்று, அல்லது சொல்லக்கூடிய ஆணைகளை இயக்குவது போன்று, விஞ்ஞானத்தினால் ஒன்றுமே அறிவில்லாத இயந்திரங்கள் காந்த புலன் அறிவால் இயக்கப்பட்டு தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய நிலைகளை இயக்க சக்தியாக கொண்டு வருவது போன்றுதான் ஞானிகள் மகரிஷிகள் உணர்வுகளை குரு கொடுத்த அந்த அஞ்ஞான வித்துகளை நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களிலே ஞான வித்தாக அது நமக்குள் பதிவான பின் மீண்டும் மீண்டும் நம்முடைய காந்த புலனறிவால் இந்த துருவ நட்சத்திரத்தின்பால் நாம் நினைவை செலுத்தி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பெறுகின்றோம். அந்த சக்தி நமக்குள் வளர்கின்றது. ஆகவே அந்த சக்தியால் நாம் நன்றாக வாழ்வோம். இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்துமே நல்லதாக உருவாகி கொண்டிருக்கின்றது என்பதை துருவ நட்சத்திரத்தின் சக்தியால் நாம் நன்மை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம், நல்லதாக்கிக் கொண்டிருக்கின்றோம் என்றுதான் நாம் எண்ண வேண்டும். அது துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை எடுத்து இப்படி ஆகிவிட்டது என்ற நிலைகளுக்கு செல்லாதபடி, அல்லது துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை எடுத்தால் அதை திரும்ப திரும்ப எடுத்தால் இப்படி வருமா, இதை மாற்றி அமைக்க முடியுமா என்று சந்தேகக்குறியோடு நாம் எண்ணாதபடி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெறுகின்றோம், அது நமக்குள் வளர்கின்றது, அதை எடுத்து நாம் நல்ல நிலை பெறுவோம் என்று இப்படித்தான் எண்ணி எடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எடுத்து நான் நன்றாக ஆகிக் கொண்டிருக்கின்றேன் தான் என்றுதான் எண்ண வேண்டுமே தவிர, நல்லதாகின்றதா ஆகவில்லையா, எப்பொழுதாகும், ஆகவில்லை என்றால் என்ன செய்வது என்று இதுபோன்று பலவீனமான நிலைகளுக்கு நாம் நினைவை செலுத்திவிட்டால் இந்த காந்த சக்தியும் காந்த புலனும் மாறுகின்றது. பதிவு உயிரால் அதற்கு வலு கொடுக்கப்படும் பொழுது எந்த வித்தை நாம் மண்ணிலே ஊன்றி அதனுடைய மகசூலாக எடுக்க வேண்டும் என்று விரும்பினாலும் மனிதனுடைய உணர்வு பட்டு அது எப்படி திசை மாறுகின்றது, இதை போன்ற நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகள் அது திசை மாறும் பொழுது இந்த உடல் இதில் இருக்கக்கூடிய பல கோடி அணுக்களிலும் பல கோடி எண்ணங்களிலும் உணர்வுகளிலும் நாம் இப்பொழுது எடுக்கக்கூடிய பதிவின் நிலைகள் மாறி அந்த அணுக்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல சக்திகளை நாமே பெற விடாதபடி தடைப்படுத்தி வருகின்றோம். அதனால்தான் இதை கட்டாயப்படுத்தி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற்று நாம் நல்லதாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம் என்றுதான் என்ன வேண்டும். இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நான் நன்றாக இல்லை, எனக்கு இந்த காரியம் நடக்கவில்லை என்று நம்முடைய சந்தர்ப்பம் இப்படி அறியக்கூடிய நிலை வந்தாலும் அதன்பால் நாம் நினைவை செலுத்தி இப்படி ஆகிவிட்டதே அல்லது இது சரி ஆகாது என்ற நினைவுகளுக்கு செல்லாதபடி நாம் மீண்டும் மீண்டும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொழியை அதை நான் எடுப்பேன், அதை நான் கவர்வேன், அதை எனக்குள் வளர்ப்பேன், என் உடல் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு அதை உரமாக செருகேற்றி அந்த நிலையை பெறுவேன் என்று ஞான குருவிற்கு மாமகர்ஷி ஈஸ்வராய பூதேவர் சொன்னது போன்று, முன்னே வைத்த காலை பின்னே வைக்காதே என்று சொன்னது போன்று நாம் இந்த அருள் வழியில் முன்னோக்கி தான் செல்ல வேண்டும். ஏனால் நமது உயிர் அதில் இருக்கக்கூடிய காந்த புலனை, அதில் இருக்கக்கூடிய காந்த சக்தியை தான் மகாலட்சுமி என்று சொல்வது. சர்வத்தையும் கவரக்கூடிய சக்தி என்று சொல்வது. சர்வத்தையும் கவரக்கூடிய சக்தியிலே நாம் சர்வத்தையும் ஒளியாக மாற்றிய, சர்வத்தையும் மகிழ்ச்சி பெறச் செய்த, சர்வத்தையுமே சுகமிக்கதாக உருவாக்கிய மகா ஞானிகளுடைய உணர்வுகளைத்தான் அந்த கவரக்கூடிய சக்திக்கு நாம் உரமாக எழுதல் வேண்டும். அதனால்தான் குரு கொடுத்த வாக்கை நாம் நினைவு கொண்டு வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அந்த குருவோடு இணைந்து குரு செய்து தருவார் என்று சொல்வதற்கு பதிலாக குரு சொன்னதை நினைவு கொண்டு வந்து அவர் சொன்ன முறைப்படி நான் அந்த சக்தியை பெறுவேன் என்று தன்னம்பிக்கை கொண்டு நம் உயிரில் இருக்கக்கூடிய காந்த சக்தியால் அதை ஈர்த்து அதை நமக்குள் வலுப்படுத்தி அதை உயிரோடு ஒன்றை செய்தது. குருநாதர் சொன்ன அந்த எல்லை 10வது நிலை கல்கி அடைவேன் என்று சப்தரிஷி மண்டலத்தோடு என்றுமே நான் இணைய வேண்டும் என்ற சபதமாக நாம் எடுத்து செயல்பட வேண்டும் என்று வாக்காக கொடுக்கின்றார்கள். ஆகவே இந்த தியானம், இந்த குரு சொன்ன பதிவுகளை நாம் நினைவு கொண்டு வந்து நம் உடல் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு உயிரில் இருக்கக்கூடிய காந்த அதனுடைய சக்தியின் துணை கொண்டு நம் உடல் இருக்கக்கூடிய அணுக்களுடைய முகப்புகளிலும் அந்த அணுக்களில் இருக்கக்கூடிய ஈர்க்கும் அந்த காந்த சக்திகளிலும் அந்த முகப்புகளில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பெறச் செய்ய இப்பொழுது நாம் தியானிப்போம்.